அப்போஸ்தலருடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிங்க. என்ன சொல்றாரு பாருங்க. இந்த சபையில் என்ன நடக்க போகுது?
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து யாவுக்கு பயப்படுக பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
ஆ ஆ வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, சபை சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்தது. சமாதானம் யாரு? யாசுவா. இப்ப யாசுவா சபைக்குள்ளே கடந்து வருகிறார். அவர் கடந்து வருகிற போது சபை, நீங்க நானும் பக்தி விருத்தி அடையும். உனக்குள்ள வந்த ஒரு விடுதலை, சபைக்குள்ள வந்த பக்தி விருத்தி. பிரைஸ் யாசுவா. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிற நாம், நம்முடைய சபையில சமாதான பிரபு வரணும். அல்லேலூயா. இருக்கிறாரா? யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
வாரத்தின் முதலாம் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் yeshua வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார்.
ஆமென். பூட பூட்டப்பட்டிருக்கையில் ஆமென் ஆமென். எதுக்கு கேளுங்க. இப்ப யாசுவாவை அடிச்சு உதைச்சு சித்திரவதை பண்ணி சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. இப்ப யாசுவாவோடு கூட இருந்தவங்க மேல் வீட்டு அறையை பூட்டிக்கிட்டு யூதருக்கு பயந்து வெளியில வராம உட்கார்ந்து இருக்கிறாங்க. yeshua வந்து பயந்து இருக்கிறவங்கள்ட்ட போய் பயப்படாதே சொல்லல, உங்களுக்குள் சமாதானம் உண்டாவதாக. அப்ப எனக்கு தெரிஞ்ச அளவு என்ன என்று சொன்னால், சமாதானம் வந்தால் பயத்தை நீக்கும். நீங்க பாடுறீங்களா? பிசாசு வந்து ராத்திரி பயம் வந்த உடனே இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார் அப்படின்னு பாட்டு பாடுவீங்களா? அதான் இங்க சொல்றேன். yeshua உனக்குள்ளே வந்தால் உன் பயம் போகும். பிரைஸ் yeshua. அப்ப கொஞ்சம் கூட நீ பாடுவோம் இல்ல, yeshua வரணுங்க. பாடு பாட்டு பாடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. yeshua நமக்குள்ள வரணும், சரியா? அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, yeshua வந்தா சமாதானம் வரும்ல, பயம் போகும்ல, ரைட், எல்லாம் உண்டு, ரைட்டு. ஆனா ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு நமக்கு. என்ன அப்படின்னா, எரேமியாவுடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா
சமாதானம் இல்லாதிருந்தும்
நல்லா கேளுங்க. சமாதானம் அப்ப யாரும் இல்ல, உங்களுக்கு தான் தெரியும். சமாதானம் இல்லாமல் இருந்தும், யாசுவா இல்லாதிருந்தும், வாசிமா,
சமாதானம் சமாதானம் என்று சொல்லி
சமாதானம் யாசுவா யாசுவா என்று சொல்லி
என் ஜனமாகிய குமாரத்தியின் காயங்களை
என்னுடைய ஜனமாகிய குமாரத்தியின் காயங்களை,
மேற்பூச்சாய் குணமாக்குகிறார்கள்.
ஐயோ கடவுளே, மேற்முச்சாய் எப்படி புரியலையா? ஒரு புண்ணு இருக்குது. இந்த புண்ணை இதை என்ன செய்கிறார் அப்படின்னா, பொண்டாட்டிகிட்ட கொடுத்து, எம்மா இந்த புண்ணுக்கு கொஞ்சம் மருந்து போட்டு தான்னு கேட்குறார். இவருக்கு நல்லா வலிக்குது, உள்ளால நல்லா வலி இருக்குது. இப்போ என்ன செய்வாங்க, அந்த அம்மா முதல்ல பார்ப்பாங்க, அப்போது எங்கள் வீட்டுக்காரரு எப்படி இதை நான் அப்போ சோத்திரம் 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 அப்படின்னு பஞ்சை கொண்டு வந்து அப்படியே டெட்டாலில் தொட்டோ இல்லை சுடுதண்ணியில் தொட்டோ அந்த அம்மா என்ன செய்வாங்க, தடவுவாங்க. இப்போ வலிக்குதோ போட்டு போட்டு தடவுவாங்க, நல்லா தடவுவாங்க. தடவி வச்சுட்டு என்ன செய்வாங்க தெரியுமா, மருந்தை போடுவாங்க. மருந்தை போட்டு அதில் பிளாஸ்டரை வச்சு ஒட்டி அல்லது ஒரு கெட்ட போட்டு விட்டுருவாங்க. கிறிஸ்துராஜ் பாப்பா என் பொண்டாட்டி ஒரு வேலை செஞ்சா நிம்மதியா, ஆனால் என்ன நடக்கும் தெரியுமா, அது உள்ள பழுக்கும். அது உள்ள பழுத்து அந்த புண்ணு பெருசாகும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, பொண்டாட்டின்ற உறவு முறையை பார்க்க கூடாது. இங்க அன்பா பூ போட்டுன்னு சொல்றதை தவிர விட்டுட்டு கத்திரிக்கோலை எடுத்து கத்திரிக்கோலில் பஞ்சை வச்சு பஞ்சை டெட்டால்லையோ அதில் எதுலையோ ஒன்றை தடவி அதை வச்சு இழுப்பாங்க பாரு, உயிர் போகும். இல்லை, நான் புரிஞ்சுக்கிட்ட விதம் என்ன அப்படின்னா, அந்தம்மா இவருக்கு வலிக்கிறத உணர்ந்து ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த அம்மா இருக்குது என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஏன்னா இவங்க ஒரு பேரு நர்ஸு அப்படின்னு ஒரு பேரு. இந்த அம்மா என்ன தெரியுமா, அந்த அம்மா கையினால பஞ்சம் எடுத்தாங்க. பாசம், கையை கொண்டு கையில என்ன வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி தொடச்சாங்க. இந்த அம்மா ம் உன்னிட்ட எல்லாம் பாவம் இறக்கம் பார்க்கக்கூடாது, அதை எப்படியாவது உள்ள இருக்கிறதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு வச்சு இருத்தி வச்சு இழுப்பாங்க பாரு. இழுத்தா உயிர் போகும், வலிக்கும், கத்துவான். ஆனா அந்த அம்மா கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு பிறகு அதை என்ன செய்வாங்கன்னா க்ளீன் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு மருத்து போடுவாங்க. அதுக்கு பிறகு ஒரு கெட்டு கட்டுவாங்க பாரு. பொண்டாட்டி கட்டினதுக்கும் நர்ஸு கட்டினதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அல்லேலூயா. இது போல தான் இன்னைக்கு அநேகர் இன்னைக்கு என்ன அப்படின்னா நல்ல பேர் எடுக்கணும். யார்கிட்ட? விசுவாசிட்ட நல்ல பேர் எடுக்கிறதற்காக உனக்கு சமாதானம், உனக்கு சந்தோஷம், உனக்கு விடுதலை, உனக்கு ரட்சிப்பு, உனக்கு ஆசீர்வாதம், உனக்கு அது கிடைக்கும், உனக்கு இது கிடைக்கும் சொல்லி யாவுடைய நாமத்துல எல்லாம் சொல்லிக்கிட்டு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒன்றும் கிடைக்காது.
Praise yeshua. ஒன்றும் கிடைக்காது. ஆனா சமாதானம் சமாதானம் என்று சொல்லி மேற்பூச்சாய் மருந்து போட்டு காயம் கட்டுகிறார்கள். ஆனபடியினால் அநேகர் சத்துருடைய கையில் அகப்பட்டு போகிறார்கள். சிட்சித்து போதித்து வழி நடத்துகிற ஆசாரியன் தேவை. எப்படி? சிட்சித்து போதித்து வழி நடத்துகிற ஆசாரியன் தேவை. இங்க மேற்பூச்சு காயம் கட்டக்கூடாது. பாவம் செஞ்சா செஞ்சேன்னு சொல்லணும். யார் சொல்லணும்? ஆசாரியன் சொல்லணும். முடியுமா? பாவத்தை சொன்னா சபையை விட்டு ஓடத்தான் செய்வாங்க. கவலையே படாத, தேவன் ஆசாரியனோடு கூட இருப்பார். ஜனம் போனா பிரச்சனை இல்லை. ஜனம் போனா பணம் போகும், காணிக்க போகும், தசமபாகம் போகும், அதானே போகும். சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு கூட இருந்தால் நித்திய ஜீவன் கிடைக்கும். அல்லேலூயா. உண்மையா சொல்றேங்க, எனக்கு இந்த ஜனத்துக்கு மேல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது. எங்க அப்பா பேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் அவருடைய வாயாக இருந்தால், அவர் நினைப்பதை நான் சொல்ல ஆரம்பித்தால் நான் ஆனால் என் தேவன் எனக்கென்று ஒரு இடத்தை ஆயத்தமாக்கி வைத்திருப்பார். எனக்கு அந்த இடம் வேணும். அல்லேலூயா. இந்த உலகத்துல சொத்து சுகம் கோடிகள் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை கிடையாது. நீங்க நினைச்சிருந்தா எனக்கு தேவன் தந்திருக்கிற வல்லமையில நல்ல காசு சம்பாதிச்சிருக்கலாம். ஒருத்தனுக்கு தலையில கையை வச்சு அவன் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் விடுறதுக்கு தேவன் எனக்கு பவர் தந்திருக்கிறார். வேண்டாம், அதை பணமாக்க கூடாது. அது ஈவாய் கிருபையாய் எனக்கு இலவசமாய் தந்தார். அதை பணமாக்க நான் தயாராக இல்லை. அல்லேலூயா. சத்தியத்தை சத்தியத்தின்படி போதித்து சத்தியவானாய் நான் முதல்ல தேவ சமூகத்துக்கு போகணும். அல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு சொல்றாரு, சமாதானம் சமாதானம்னு சொல்லி மேற்பூச்சாய் காயம் கட்டுகிறார்கள். இன்றைக்கு அநேகர் இதைத்தான் செய்யறாங்க. இப்ப இங்க வந்து காய்ச்சல் குணம் ஆகலைன்னா இன்னொரு சபைக்கு போறேன்னுவாங்க. அந்த சபையில போனா காய்ச்சல் குணம் ஆகுமா? அங்க போனா உடனே சொல்லுவான், கடவுள் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார், நீ பொறுமையா இருக்கணும், இங்கே அவசரப்படக்கூடாது. ஆனா இங்க பாஸ்டர் அப்படி சொல்ல மாட்டார். இங்க என்ன சொல்லுவார்? ஜெபம் பண்ணு, பாவத்தை அறிக்கை பண்ணு, விட்டுடு, தேவன் விடுதலை தருவார். அங்க போனா சுகம் தருவார், சுகம் தருவார். மேற்பூச்சாய் காயங்கட்டுகிற ஊழியக்காரர்கள் இன்றைக்கு இருக்கிறபடியினால் அநேக ஜனங்கள் வசீகரப்பட்டு கடந்து போகிறார்கள். இந்த அனுபவம் நமக்கு தேவையில்லை. நமக்கு உள்ளதை உள்ளதென்று சொல்லணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனபடியினால் தேவ சமூகத்தில் நிஜமான சுகத்தை, நிஜமான விடுதலையை நீ பெற சமாதானத்தின் தேவன் உனக்கு சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், சங்கீதத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம் சொல்கிறது.
சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள்.
ம் Praise yeshua. முதல்ல சாந்த குணம்.
உன்னிடத்தில் கடந்து வருமானால் மிகுந்த சமாதானம், அதாவது சமாதானத்தின் தேவன் உன்னிடத்தில் கடந்து வருவார். அவர் உன்னுடைய உபத்திரவங்களை மாற்றப் போகிறார். Praise yeshua. அல்லேலூயா. ஏசாயாவுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
நேர்மையாய் நடந்தவர்கள்
நேர்மையாய் நடந்தவர்கள்,
சமாதானத்துக்குள் பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இளைப்பாறுகிறார்கள்.
ஆமென். பாத்தீங்களா? நேர்மையாய் நடக்கிறவர்கள் என்ன சொல்றாரு? சமாதானமாய் நடந்து தன்னுடைய படுக்கையில் இளைப்பாறுவார்கள். இப்ப இங்க கவலை இல்ல, துக்கம் இல்ல, போராட்டம் இல்ல, சஞ்சலம் இல்ல, பிசாசு இல்ல, கஷ்டம் இல்ல, நஷ்டம் இல்ல, இளைப்பாற போறாங்க. பிரச்சனை இல்லாமல் இளைப்பாறுவது தேவனுடைய கிருபை. வேணுமா? வா, இந்த சமாதானத்தின் தேவனிடத்தில் வா. இவர்தான் சமாதான பிரபு. உனக்கு கிடைத்த இந்த நாளிலாகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீ அறிந்திருப்பாய் ஆனால் உனக்கு நலமாயிருக்கும், இளைப்பாறுதல் கிடைக்கும். அல்லேலூயா.